கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைக்கு காலை வேளையில, அதாவது மே மா ஏப்ரல் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்கிற தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்றைய மாதத்தின் வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். சகரியாவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சகரியா நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று யார் சொல்கிறது? சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பலத்த சேனையை வைத்திருக்கிறதான ஒரு யுத்த, அதாவது ஒரு ராணுவ வீரர் சொல்கிறாரு. யார் இது? ஆண்டவர் சொல்றாரு. என்ன என்ன சொல்றாரு? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நான் காரியங்களை செய்து முடிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நாம் நினைக்கிற காரியங்கள் அல்ல, நாம் சிந்திக்கிற காரியங்கள் அல்ல, என் தேவனாகிய கர்த்தர் சிந்திக்கிறதும் நினைக்கிறதும் ஆன காரியங்கள். ஹல்லேலூயா. நாம் சில பேர் நினைப்போம், நினைக்கலாம், ஆண்டவரே இந்த காரியம் செய்ய முடியுமா, இது செய்த நம்மாலே முடியுமா, அதற்கு வேண்டிய தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறது என்று நாம் நினைக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நான் காரியத்தை செய்து முடிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நினைவுகள் அல்ல அவருடைய நினைவுகள், நம்முடைய சிந்தை அல்ல அவருடைய சிந்தைகள். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவு உயரமாய் அவருடைய சிந்தைகளும் நினைவுகளும் இருக்கிறது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இங்கே பார்க்கும்போது அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அப்போ அது முதல் வசனத்தை நாம் பார்க்கும்போது, என்னுடனே பேசின தூதனை நான் திரும்பி, அந்த வசனம் வாசிய,
என்னோடே பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல் என்னை எழுப்பி, நீ காண்கிறது என்னவென்று கேட்டார்.
ஆ.
அதற்கு நான், இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்துவிளக்கை காண்கிறேன்.
போதும். பொன்னினால் செய்யப்பட்ட ஒரு குத்து விளக்கை காண்கிறேன் என்று சொன்னார்.
குத்து.
சொல்றார். அப்போ யாரு சொல்றது? செருபாபேல் சொல்லும் அவரு பொன்னினால் செய்யப்பட்டதான ஒரு குத்து விளக்கை நான் பார்க்கிறேன் என்று செருபாபேல் சொல்கிறான். சொல்லிவிட்டு அதற்கு கீழே உள்ளதான எல்லா காரியங்களையும் அவன் எக்ஸ்பிளைன் பண்றான். அதாவது அதுக்கு ஏழு தண்டுகள் இருக்கிறது, மற்ற ஏழு குத்து விளக்குகள் இருக்கிறது, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியாக அந்த தூதன் கேட்கிறான், என்னுடனே பேசின தூதன் மறுமொழியாக, இவைகள் என்னதென்று உனக்கு தெரியுமா என்று கே தெரியாதா என்றான். ஆண்டவரே எனக்கு தெரியாது என்றான். அப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, என்ன கேட்க, இதை உனக்கு தெரியுமா என்று கேட்கும் போது ஆண்டவர் சொல்ல, செருபாபேல் சொல்றான், எனக்கு தெரியாது என்று. உடனடியாக ஆண்டவர் சொல்ல, தூதன் சொல்கிறான். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நான் காரியங்களை செய்து முடிப்பேன். நீ நினைக்கிறபடி அல்ல, நான் உனக்காக யுத்தம் செய்வேன். நீ போ, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல், அதாவது எருசலேம் தேவாலயம் உடைக்கப்பட்டு கிடக்கிறது. இஸ்ரவேல் அதாவது தேவாலயத்தை கட்டும்படியாக செருபாபேல் எழும்புகிறான். செருபாபேல் தேவாலயத்தை கட்ட எத்தனம் பண்ணுகிறான். அதற்கு ஆயத்தம் பண்ணி எல்லா காரியங்களையும் செய்யும் போது
சன்பல்லாத்தும் தோபியா.
சல்பதாக்கும் தொபியாவும் என்ன பண்றாங்க, எழும்பி நின்று கட்டக்கூடாது, நீங்க எங்கே இருந்து வந்தவங்க, கட்ட முடியாது என்று சொல்லி தடை பண்ணுகிறாங்க. எத்தனை வருஷம்? பதினாறு வருடம் தடை பண்ணி போட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ ஏன் சில வேளை நான் நினைப்பா நினைத்திருக்கிறான், ஆண்டவர் தேவாலயத்தை கட்ட சொன்ன போது இவன் சில வேளை பெருமை பாட்டினா பண்ணியிருப்பானோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறார். ஆகையினால் சொல்ல அதான் இது சொல்லப்படுகிறது, பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பலத்தினால் செய்ய முடியாது, உன்னுடைய பராக்கிரமத்தினால் செய்ய முடியாது, நான் செய்வேன். நீ செய்வாயானால், நீ செய்ய நினைக்கும் போது அங்கே தடை வருகிறது. நீ உன்னுடைய சுய இஷ்டத்தின்படி நீ நினைக்கும் போது அந்த இடத்திலே தடை வருகிறது. ஆனால் நீ என்னுடைய பாதத்திலே நீ விட்டுக் கொடுப்பாயானால் நான் உனக்காக இறங்குவேன், நான் உனக்காக யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் செருபாபேலுக்கு சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலவெளியில அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டிருக்கிறாங்க. வாசிங்க, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினொன்றும் பன்னிரண்டு வசனம், முன்னூற்றி ஒன்பது பக்கம்.
பதினொன்று.
அதற்கு பின் கர்த்தருடைய
தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனாகிய யோவானின் யோவாசின் ஊராகிய ஒப்ராவிலிருக்கும் ஒப்ராவிலிருந்து ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவருடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. இப்போது என்ன பண்ணாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போனாங்க. தேவனை விட்டு தூரம் போனபடியினால் தேவன் என்ன செய்கிறார் என்றால் மீதியானவருடைய கையில ஒப்பு கொடுத்து விட்டார். மீதியானவரின் கையில ஆண்டவர் என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தார். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ண, அடிமைத்தனத்தில் இருந்து ரொம்ப வேதனைப்படுகிறாங்க, உபத்திரவப்படுகிறாங்க, தேவ பயங்கரமாக துக்கப்படுகிறாங்க. இவங்க விதை விதைப்பாங்க, அதாவது பயிரிடுவாங்க, மீதியானவர் வந்து அறுவடை செய்து கொண்டு போயிடுவாங்க. இவர்கள் ஆடு மாடு வளர்த்துவாங்க, அவங்க திருத்தி கொண்டு போயிடுவாங்க. இப்படி அடிமைத்தனத்தில் நுகத்தில் இருக்கிறாங்க, வேதனையோடு காணப்படுகிறாங்க, துக்கத்தோடு காணப்படுகிறாங்க. என்ன செய்யலாம் என்று தெரியாமல் தவித்து தேவ சமூகத்திலே நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தை விட்டு போனபடியினால் ஏழு வருடம் ஆண்டவர் மீதியானவருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர்கள் ஒடுக்க ஆரம்பித்தாங்க. அவர்கள் பயங்கரமாக துன்பப்படுத்தின போது இவர்கள் தேவனை நோக்கி அபயமிட ஆரம்பித்தாங்க. இவர்கள் தேவனை நோக்கி தேவ ஜெபிக்க ஆரம்பித்து, ஆண்டவரே, ஏன் இந்த பாடு, ஏன் இந்த துக்கம், ஏன் இந்த அவமானம் என்று சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி அபயமிட்ட போது தேவன் ஒரு மனிதனை எழுப்புகிறார். ஹல்லேலூயா. தேவன் ஒரு மனிதன் மனிதனை எழுப்பி அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய தூதன் யாருக்கு வேண்டி வெயிட் பண்ணுகிறாரு? கர்வாரி மரத்தின் கீழே ஒரு தூதன் உட்கார்ந்து இருக்கிறான். யாரை சந்திப்பதற்கு? கிதியோனை சந்திப்பதற்கு ஒரு தூதன் வெயிட் பண்ணி கொண்டு கர்வாரி மரத்தின் கீழே உட்கார்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கிதியோன் அறுவடை செய்து கோதுமை அறுவடை செய்து வந்து செய்துவிட்டு நேராக இந்த கர்வாலி மரத்தின் பக்கத்தில் வருகிறான். வந்தபோது தூதன் அவரோடு பேசுகிறார். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடனே இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. அப்ப இங்க பார்க்கும்போது கிதியோனை பார்க்கும்போது அவர் ஒன்றுமே தெரியாதவன், யுத்தம் தெரியாது, யுத்தம் என்னவென்று தெரியாதவனுக்கு, ஒன்றும் தெரியாத ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே என்று சொல்கிறார். அங்கே சகரியாவின் புஸ்தகத்தில் என்ன சொல்லப்படுகிறது?
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்படுகிறது.
பராக்கிரமத்தினாலும் கர்த்தர்
ஆனால் இங்கே ஒரு கோதுமை அறுத்து கொண்டிருந்தான ஒரு மனிதனை பார்த்து சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ போ, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று. அனுப்புகிறவர் நான் அல்லவா, நீ போ என்று சொல்லி அவனை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அந்த சகரி அந்த கிதியோன் சொல்கிற, ஆண்டவரே, நான் எங்களுடைய குடும்பத்திலே ரொம்ப சிறியவன், அதிலும் நான் மிகவும் எளிமையானவன், நான் எப்படி போவது, என்னால் ஒன்றும் முடியாது, போர் பயிற்சி கிடையாது, ஒன்றுமே கிடையாது, இப்படிப்பட்டதான நான் எப்படி யுத்தத்திற்கு போவேன் என்று ஆண்டவரிடத்தில் நிற்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், அனுப்புகிறவர் நான் அல்லவா, அனுப்புகிறவர் நான் அல்லவா, நீ போ, நான் உனக்கு முன்னே செல்வேன் என்று. ஹல்லேலூயா. ஒன்றுக்கும் தெரியாதான ஒரு தாவீதை, வனாந்தரத்தை ஆடு மேய்த்துக் கொண்டிருந்ததான ஒரு தாவீதை ஆண்டவர் எப்படி ஒரு கோலியாத்துக்கு முன்பாக, ஒரு ஒரு சவுலுக்கு முன்பாக கொண்டு நிறுத்துகிறார். ஒரு பெரிய மிலிட்டரி மேனாகிய சவுல், இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருக்கிறதான சவுலால் முடியாத காரியத்தை, சவுல் ராணுவத்தால் செய்ய முடியாத காரியத்தை வனாந்தரத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்ததான ஒரு தாவீதை கொண்டு என் தேவன் ஒரு வெற்றியை கொடுக்க முடியும் என்றால், ஹல்லேலூயா. நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, நம்முடைய சிந்தைகள் அவருடைய சிந்தைகள் அல்ல. நாம் நினைக்கலாம் சில வேளை, ஆண்டவரே இந்த மலை போன்ற காரியத்தை யாரும் இல்லையே, ஆளுவே ஜனமே இல்லையே, எப்படி நடத்துவோம் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆகையால் தான் ஆண்டவர் சொல்கிறார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நான் காரியத்தை செய்து முடிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு சொல்கிறார், பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பலத்தினால் அல்ல, உங்களுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நான் செய்து முடிப்பேன். நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும், நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த கிதியோன் என்ன செய்கிறான் என்றால், அறுவடை செய்து கொண்டிருந்ததான கிதியோன், கோதுமை அறுத்துக் கொண்டிருந்ததான கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்கிற, பராக்கிரமசாலியே நீ போ, மீதியானவரை நான் உன் கையில நான் ஒப்பு கொடுத்துட்டேன் என்று சொல்கிறாரு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒன்றும் தெரியாத கிதியோன், போர் பயிற்சி இல்லாத கிதியோன், முன்பின் ராணுவ ஒன்றும் தெரியாத ஒரு கிதியோன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யுத்தத்திற்கு போகும்போது, அவன் அதாவது யுத்தத்திற்காக கூப்பிடும் போது முப்பதனாயிரம் பேர் அவனோடு சேர்ந்தாங்க. முப்பதனாயிரம் பேர் யுத்தத்துக்கு சேர்ந்தாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் பலத்தினால் செய்ய மாட்டேன், பராக்கிரமத்தினால் செய்ய மாட்டேன், இந்த முப்பதனாயிரம் பேர் எனக்கு தேவையில்லை. நீர் இவர்களை என்ன செய்யணும்? பயமும் திகிலும் உள்ளவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட சொல்கிறாரு. இப்படி பயலும் பயமும் திகிலும் நிறைந்ததான இருபதனாயிரம் பேர் திரும்பி போய்விட்டாங்க. ஹல்லேலூயா. இப்போ எத்தனை பேர் இருக்காங்க? பத்தாயிரம் பேர் இருக்காங்க. பத்தாயிரம் பேரை கொண்டு யுத்தத்துக்கு போகிறான். யுத்தத்துக்கு போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, கிதியோனே, இந்த முப்ப பத்தாயிரம் பேர் கூட எனக்கு தேவையில்லை, இனியும் நீ ஒரு ஒரு டெஸ்ட் கொடுக்க சொல்றாரு. அந்த டெஸ்ட் என்னன்னு என்றால், ஆற்றில கொண்டு போய்விட்டு, அதாவது தண்ணீர் துறவையில் கொண்டு விட்டு நீ ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டும். அது டெஸ்ட் என்னவென்றால், இந்த நாய்கள் நக்கி குடிக்கிற வண்ணமாக குடிக்கிறவர்களை நீ தெரிந்தெடுக்க சொல்றாரு. இப்படி ஆற்றண்டையிலே கொண்டு விட்டு பத்தாயிரம் பேரை என்ன பண்ணா, நதி அண்டையில கொண்டு விட்டான். கொண்டு விட்டு தண்ணி குடிக்க விட்டான். குடிக்க விட்ட போது முன்னூறு பேர் மட்டும்தான் எப்படி குடிச்சாங்க? நாய்கள் நக்கி குடிக்கிற மாதிரி குடித்து குடித்தாங்க. அப்போ இந்த முன்னூறு பேரையும் அவன் தெரிந்தெடுத்து விட்டு மீதி எல்லா பேரையும் எவ்வளவு ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டான். வீட்டுக்கு அனுப்பிட்டு இப்போ யுத்தத்துக்கு எத்தனை பேரு? வெறும் முன்னூறு பேர். எதிரியின் பக்கம் எத்தனை லட்சக்கணக்கான ஜனங்க நிற்கிறாங்க. லட்சக்கணக்கான ஜனங்க எதிரி நிற்கிறாங்க. ஆனால் இங்க எத்தனை பேரு? முன்னூறு பேரை மூன்றாக பிரிக்கிறான். நூறு நூறா மூன்றாக பிரித்து விட்டு அவன் யுத்தத்துக்கு செய்கிறான். ஹல்லேலூயா. அதாவது ராஜா என்ன பண்ணா, முப்பது லட்சம் மூணு லட்சம் ஜனங்க நிற்கிறாங்க ஒரு பக்கம். இவங்க இடையில என்ன நிற்கிறாங்க? துதிக்கிறதுக்கு ஆராதிக்கிறதுக்கும் ஜனங்களை நிறுத்துகிறான். ஒரு பக்கம் துதிக்கிறதுக்கு, அடுத்து ஆராதிப்பதற்கு, ஜெபிப்பதற்கு. அதை என்ன பண்ணா யோசபாத்து ஜனங்களை நிறுத்துகிறான். அப்பா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்யும் போது ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணும்படி இறங்கி வருகிறார். அதான் சொல்லப்படுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, நான் இறங்கி வந்து யுத்தம் செய்வேன் என்று. ஹல்லேலூயா. அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து முப்பதினாயிரம் பேரை தள்ளிவிட்டு முன்னூறு பேரை தெரிந்து கொண்டு யுத்தத்துக்கு நின்ற போது ஆண்டவர் அவர்கள் நடுவிலே இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர்கள் நடுவிலே இறங்கி வந்து யுத்தம் செய்து அவர்களை மேற்கொள்கிறாங்க. ஹல்லேலூயா. மீதியானவர்களை மேற்கொண்டு அவர்கள் ஜெயிக்கிறாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தம் செய்த தேவன். அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ள தேவன். அவர் ஒரு வார்த்தையை சொன்னால் அது செய்து முடிக்கும் வரையிலும் அவர் மௌனமாய் இருக்கிற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நீ அவரை விட்டு போவாயானால் அந்த ஆசீர்வாதம் அது எடுத்துக் கொள்ளப்படும். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளையே, காலை வேளையிலே கர்த்தர் உனக்கு சொல்கிறது என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே நான் சகலத்தையும் செய்து முடிப்பேன். நீங்கள் சில வேளை மனுஷனை நம்பி போகலாம், யாரையெல்லாம் நீங்கள் நம்பி போகலாம். நீங்கள் என் கவாத கர்த்தருடைய பாதத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபிப்பீர்களானால் உங்கள் காரியம் ஜெயமாக முடிப்பேன், உங்களுடைய காரியத்தை நான் ஜெயமாக முடிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் நாம் நினைக்கலாம், ஐயோ இந்த காரியம் எப்படி முடிப்பேன், யாரை போ பார்த்து பார்ப்பார், யாரை போய் பார்ப்பது, யார் எனக்கு உதவி செய்வார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறது போல என்னுடைய வழிகளும் என்னுடைய நினைவுகளும் இருக்கிறது என்று சேனைகளின் கர்த்தர் உங்களுக்காக சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா, தேவனை நோக்கி பார்த்தவர்கள் அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. நீங்கள் கடைசி வரையில் தேவ சமூகத்தில் நிற்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே நான் அற்புதத்தை செய்வதற்கு உங்களுடைய எதிர்காலங்களை நான் சந்திப்பேன் என்று பரிசுத்த ஆவியானவர் இன்றைய காலை வேளையிலே சொல்கிறார். நீங்கள் சில பேர் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார், யார் எனக்காக செய்வார், யார் எனக்கு உதவி செய்வார், ஓ என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது, என்னுடைய எதிர்காலம் இப்படி இருக்கிறது, யார் எனக்காக செய்வார் என்று இருக்கும் போது கர்த்தர் உனக்காக இறங்கி வருகிறவர், கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்கிறவர். நீங்கள் தேவ பாதத்தில் உட்கார்ந்து செபிக்கும் போது கர்த்தர் நமக்காக இறங்கி யுத்தம் செய்வதற்கு அவர் நம் போதுமானவராய் இருக்கிறார்.